காணிக்குள்ளே சென்று வவுனியாவாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம், முல்லைத்தீவாக இருக்கலாம், ஏன் அம்பாறையில் கூட, மட்டக்களப்பில் கூட இவ்வாறு அந்த மக்கள் இல்லாத பல காலங்களிலே அவர்களுக்கே தெரியாமல் அந்த காணிகள் எல்லாம் வனவள திணைக்களத்துக்கு சொந்தமான காணிகளாக கெசட் பண்ணப்பட்டதனால் இன்று அந்த மக்கள் தங்களுடைய சொந்த காணி, 1 இயர் பெர்மிட் இருந்த காணி அல்லது நீண்ட காலமாக தந்தை முதல் அவர்கள் வரை செய்த விவசாயம் செய்த காணிகள் எல்லாம் இன்று அவர்களுக்கு இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாத ஒரு சமூகமாக அல்லது சொந்த காணிகளுக்குள்ளே போக முடியாத சமூகமாக யுத்த காலத்திலே அவர்களுக்கான பெர்மிட்டுகள் கொடுக்கப்படாததனால் இன்று அந்த பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை இழந்து தவிக்கின்றார்கள். எனவே மீள்குடியேற்ற அமைச்சர் அவர்கள் இந்த விஷயத்திலே அக்கறையோடு செயல்பட்டு இந்த மக்களுடைய காணி பிரச்சனையை மரிச்சிக்கட்டிலே தொடங்கி பெரியமடு வரைக்கும், அதே போல முல்லைத்தீவிலே பல காணிகள், வவுனியாவிலே சாலமை குளத்துக்கு பின்னால் இருக்கின்ற பல காணிகள், அதே போல பல காணிகள், தமிழ் மக்களுடைய காணிகள், முஸ்லிம் மக்களுடைய காணிகள், அங்கு வாழ்கின்ற சிங்கள மக்களுடைய காணிகள் எல்லாம் இவ்வாறு வனவளத்துக்குள்ளே அல்லது வைல்ட் லைஃபுக்குள்ளே மக்களுக்கே தெரியாமல் திருட்டுத்தனமாக 2012 நாங்கள் அமைச்சரவையில் இருந்தோம். அமைச்சர்களாக இருந்த எங்களுக்கும் தெரியாமல் கள்ளத்தனமாக இந்த காணிகள் எல்லாம் வனவளத்துக்கு கெசட் பண்ணப்பட்டிருக்கிறது. இன்று மீள்குடியேற்ற அமைச்சர் உங்களுடைய தார்மீக பொறுப்பு இருக்கின்றது. இந்த விடயத்திலே உரிய அமைச்சரோடு, உரிய அமைச்சோடு, உரிய திணைக்களத்தோடு பேசி அந்த காணிகளை விடுவித்து அந்த மக்களுக்கு வாழ்வதற்கு, வாழ்வாதாரம் செய்வ, தொழில் செய்வதற்கு, விவசாயம் செய்வதற்கு வழி செய்யுங்கள் என்று கேட்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் உங்களுடைய செயல்பாடுகளை புல்மோட்டையில் இருந்து பொத்துவில் வரைக்கும் மீன்பிடி சமூகம் பாதிக்கப்பட்டது.
இன்னும் 2 நிமிடங்கள் இருக்கின்றன. இன்னும் 2 நிமிடங்கள்.
இந்த யுத்தத்திலே அகதிகளானார்கள். எனவே அந்த பிரதேசங்களையும் உள்வாக்குங்கள். அதாவது மூன்று கரையோர மாவட்டமாக புல்மோட்டையிலே தொடங்கி பொத்துவில் வரைக்கும் அவர்கள் சுனாமியினாலும் பாதிக்கப்பட்டார்கள், யுத்தத்தினாலும் பாதிக்கப்பட்டார்கள். எனவே அவர்களையும் உங்களுடைய எல்லா திட்டங்களுக்குள்ளும் உள்வாங்குங்கள் என்று கேட்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் சிறையிலே 12,000 பேரை கடந்த அரசு வெளியே அனுப்பினார்கள். அவர்களுக்குரிய கவுன்சிலிங்கை செய்து சின்ன சின்ன காரணங்களுக்காக அல்லது விடுதலை புலிகளுக்கு உணவு கொடுத்தார்கள் என்பதற்காக அல்லது அந்த இயக்கத்தில் இருந்தார்கள் என்பதற்காக அல்லது ஒரு துப்பு, அதாவது ஒரு செய்தியை சொன்னார்கள் என்பதற்காக பல வருடங்களாக பல இளைஞர்கள் இன்று பல தசாப்தங்களாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விடுவிப்பதற்கு மனிதாபிமானத்தோடு இந்த 225 பேரும் ஒன்றுபட்டு அவ்வாறான இளைஞர் யுவதிகளை விடுவிக்க ஆக்கபூர்வமான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். எனவே இந்த நாட்டிலே இனப்பிரச்சனை என்பது ஒரு பாரிய பிரச்சனையாக இருந்தது. மீண்டும் இன்னும் ஒரு இனப்பிரச்சனையை கொண்டு வர பார்க்கிறார்கள். சிங்கள முஸ்லிம் மக்கள் அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு நிம்மதியாக இந்த நாட்டிலே ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள். சுதந்திர காலத்தில் கூட வெள்ளையர்கள் இந்த நாட்டை பிரிக்க முயன்ற பொழுது இது ஒரு சிறிய நாடு, அழகான நாடு, இந்த நாட்டை பாதுகாத்து எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வோம் என்று ஆசைப்பட்டவர்களை இன்று இந்த ரெண்டு சமுதாயத்தை பிரிப்பதற்கு ஒரு நாசகார கூட்டம், ஒரு சதிகார கூட்டம் இந்த நாட்டிலே இனவாதத்தை மதவாதத்தை கக்கி.
உங்களது நேரம் நிறைவடைகிறது.
பிளவுகளை ஏற்படுத்துகிறார்கள். எனவே அவ்வாறானவர்களை இந்த அரசு கட்டுப்படுத்துவதோடு மாத்திரமல்லாமல் ஒற்றுமையாக சிங்கள, தமிழ், முஸ்லிம், கத்தோலிக்க மக்கள் ஒன்றுபட்டு வாழக்கூடிய ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இன்னும் ஒரு 30 வருடத்துக்கு இந்த நாட்டிலே இன்னும் ஒரு இரத்தாறு ஓடுவதை எங்களால் தடுக்க முடியாமல் போய்விடும் என்பதை வேதனையோடு நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
நன்றி.
அது மாத்திரமல்லாமல் புத்தளம் தொகுதியை நான் சொல்ல வேண்டும்.
நன்றி. நேரம் முடிவடைகிறது அமைச்சர் அவர்களே.
புத்தளம் தொகுதி என்பது 1 லட்சம் மக்களும் புலிகளால் வெளியேற்றப்பட்ட பொழுது அவர்கள் வந்து அடைக்கலம் தந்த பகுதி புத்தளம் மாவட்டம். அந்த மக்களுக்கு இன்று குப்பை கூளங்களை கொண்டு போய் அங்கு கொட்டுவது, அனல் மின்சாரத்தை கொண்டு அங்கு நடாத்துவது, இவ்வாறான பல துன்பங்களை அந்த தொகுதி மக்கள் அனுபவிக்கிறார்கள். எனவே வடகிழக்கு அபிவிருத்தி என்று வருகின்ற பொழுது, மீள்குடியேற்ற திட்டம் என்று வருகின்ற பொழுது, அல்லது விசேஷ வேலை திட்டம் என்று வருகின்ற பொழுது புத்தளம் தொகுதியையும் உள்வாங்குங்கள். ஏனென்றால் 20 வருடங்களாக 1 லட்சம் மக்களை எந்த அதாவது வேறுபாடும் இல்லாமல் தங்களுடைய வளங்களை பகிர்ந்து கொடுத்து அந்த மக்களை அரவணைத்தார்கள்.
நிறைவு செய்யுங்கள்.
எனவே அந்த தொகுதியையும் எல்லா அபிவிருத்தியிலும் உள்வாங்குங்கள் என்று அமைச்சரிடத்திலே கேட்டு உங்களுடைய பணி சிறப்பதற்கும் உங்களுடைய செயலாளர், உங்களுடைய ஏனைய அதிகாரிகள், அதே போல உங்களுடைய பிரதி அமைச்சர் எங்களுடைய நண்பர் ஹிஸ்புல்லா அவர்கள் ஒரு திறமையான ஒரு அரசியல்வாதி. எனவே எல்லோருமாக சேர்ந்து இந்த நாட்டிலே இன்னியும் வரப்போகின்ற காலத்திலே அகதிகள் இல்லாத நல்ல ஒரு நிலை ஏற்படுத்துங்கள் என்று கேட்டு எங்களுடைய நீண்டகால அகதிகளுக்காக ஒரு அமைச்சரவை உபகுழுவை அமைப்பதற்கு உதவி செய்த அவர்களுக்காக விசேட நிதியை ஒதுக்கிய உங்களுக்கு என்னுடைய அமைச்சர் சுவாமிநாதனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நிறைவு செய்யுங்கள் அமைச்சர். நிறைவு செய்யுங்கள். நன்றி அமைச்சர்.
நன்றி.
நன்றி அமைச்சர். நன்றி.